இன்னைக்கு நாங்க திரும்பவும் நொங்கு தாங்க வெட்ட போறோம். ஏன்னா இது வெயில் காலன்றதால எங்க பசங்களுக்கு நிறைய பேருக்கு வேர்க்குரு சூடு கொப்பளம்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனை வந்துருச்சு. சரி வாங்கடா, உங்க பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் ஒரே ட்ரீட்மெண்ட்டா சொல்லி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட்டின்னு வந்துட்டேங்க எங்க பசங்களை. வழக்கம் போல மரத்துல ஏற தம்பி மரத்து மேல ஏறின உடனே நானும் கொடுவா கத்தியை மேல தூக்கி போட்டேன். தம்பியும் மரத்துல இருந்து நொங்க புறாத்தையும் வெட்டி தள்ள ஆரம்பிச்சிட்டான். கீழே விழுந்த ஒரு கொலை நொங்க எடுத்து, என்ன ப்ரோ இப்பயும் இந்த நொங்க வெட்டி தானே சாப்பிட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். ஆமாண்டா வெட்டி தான் சாப்பிட போறோம், ஆனா பூராத்தையும் வெட்டி சாப்பிட போறது இல்ல. ஏன்னா இந்த நொங்க வச்சுதான் உங்களுக்கு இருக்கிற வேர்க்குரு சூடு கொப்பளம் எல்லாத்தையும் சரி செய்ய போறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு நானும் நொங்க புறாத்தையும் எங்க பசங்கிட்ட கொடுத்து அமுச்சு வச்சுட்டேன். எங்க பசங்களும் வெட்டின நொங்க எல்லாத்தையும் எட்டுன்னு போயிட்டு வைக்க போற அடிக்கிற மாதிரி அடிக்க வச்சுட்டானுவா. நானும் கொடுவா கத்தியை எடுத்து அதுல இருந்து நொங்க எல்லாத்தையும் சீவ ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு தெரிஞ்சு நம்ம உடலுக்கு வர பல முக்கிய பிரச்சனைக்கு காரணமே அந்தந்த சீசன்ல கிடைக்கிற பொருளை அந்தந்த சீசன்ல நம்ம சாப்பிடாம இருக்கிறது தான். இப்போ கூட பாத்தீங்கன்னாக்கா இது நொங்கு சீசன் தான். இந்த சீசன்ல கூட நீங்க நொங்கு சாப்பிட்டீங்கன்னாக்கா உங்க உடல் சூடு தணிஞ்சு உடல் ரொம்ப குளிர்ச்சி அடையும். அது மட்டும் இல்லைங்க, அந்த நொங்குல அதிகமான நீர்ச்சத்து இருக்கிறதால அந்த நொங்கை சாப்பிட்டீங்கன்னாக்கா நம்ம உடம்புக்கு தேவையான நீர்ச்சத்து இந்த நொங்குல இருந்தே கிடைக்கும். நாங்களும் ஒரு வழியா கஷ்டப்பட்டு எல்லா நொங்கையும் சீவி வச்சுட்டோம். சீவன நொங்க ஆளுக்கு ஒண்ணா எடுத்து இப்ப நானும் எங்க பசங்களும் சாப்பிட தாங்க போறோம். டேய் பசங்களா, அந்த நொங்கை நீங்க எவ்வளவு வேணாலும் சாப்பிடலாம், சாப்பிடுங்க. ஏன்னா அந்த நொங்குல நீர்ச்சத்து நார்ச்சத்து அதிகமா இருக்கு. அதனால அந்த நொங்கை நீங்க சாப்பிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனையே வராது அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்க பசங்களை வேக வேகமா சாப்பிட சொன்னேன். எங்க பசங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு நொங்கு வேற லெவல்ல இருக்குதுன்னா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னானுவ. நானும் ஒரு நொங்கை எடுத்து தம்பி ஒருத்தனை கிட்ட வர சொல்லி அவனோட உடம்புல தடவ ஆரம்பிச்சேன். ஏன்னா இது மாதிரி நொங்கு எடுத்து அதை நம்ம உடம்பு ஃபுல்லா தேய்ச்சி குளிச்சாக்கா வேர்க்குரு சூடு கொப்பளம்னு சொல்லிட்டு எதுவுமே வராது. இதை எனக்கு எங்க தாத்தா சொன்னது மட்டும் இல்லாம செஞ்சு கூட காமிச்சாங்க. சரி, நமக்கு தெரிஞ்சதை நம்ம பசங்களுக்கும் சொல்லி தரலாமேன்னு சொல்லிட்டு நானும் சொல்லி கொடுத்துட்டேன். டேய் பசங்களா, முக்கியமா இது மாதிரி இளநொங்க வச்சுதான் உடம்பு பூரா தேய்க்கணும். அப்படி நீங்க தேய்ச்சாதான் உங்களுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் ஒரு நல்ல பலனை தரும். அதுவும் இதை தேய்ச்ச உடனே எல்லாம் போய் குளிக்க கூடாது. ஒரு அரை மணி நேரம் நம்ம உடம்புல நல்லா ஊறதுக்கு அப்புறம் தேய்ச்சி குளிடா அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பி அனுப்பிச்சிட்டேங்க வீட்டுக்கு. நீங்க இது மாதிரி நொங்கு ஃபுல்லாத்தையும் உடம்புல தேய்ச்சி குளிச்சிருக்கீங்களான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான் எங்க பசங்க போய் குளிச்சானுவ கிணத்துல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல சூப்பர்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க.